Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஆவலோட காத்துக்கிட்டு இருந்த இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வர்றாரு. வந்த உடனே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் Bigg Boss வீட்டுக்குள்ள பேய் பிடிச்சிருக்கு. பிடிச்ச பேய் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாருக்கும் பிடிக்கல. பேய் வந்து தனக்கு பிடிச்சவங்களை விட்டுட்டு பிடிக்காதவங்களை தேடி தேடி போய் பாஞ்சு கழுத்திலேயே கடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா, இரக்கமே இல்லாம விளையாட சொன்னா நல்லா இறங்கி ஆடினாங்க, சிறப்பா இருந்துச்சு. ஆனா சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸோட கேங்கா ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்காக விட்டு கொடுத்து அவங்க விளையாட்டையும் கெடுத்து இந்த Bigg Boss வீட்டோட விளையாட்டையும் கெடுத்த மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆக மொத்தத்துல நம்ம சொன்ன மாதிரி தாங்க, இன்னைக்கு கோவா கேங் ரோஸ்ட் செய்யப்படும். அதுலயும் குறிப்பா இந்த ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும், நாடகமா போட்டீங்க, உலகமகா நாடகம். Bigg Boss வீட்டுக்குள்ள டெவிலாவே சுத்திக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேருமே டெவிலா எங்களுக்கு நடிக்க முடியாது, எங்களால அடுத்தவங்க மனசை புண்படுத்த முடியாது, நாங்களாம் அப்படிப்பட்டவங்க கிடையாது, நாங்க நல்லவங்க, நாங்க ஏஞ்சல் அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணீங்க பாருங்க, வேற லெவல். ஆமா தானுங்க, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் அருண் பிரசாதா இருக்கட்டும், இந்த மூணு பேரோட வேலை என்ன? அடுத்தவங்களை இரிட்டேட் பண்றது, மார்க் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இதை தானே முழு நேர வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களால அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்த முடியாது, காயப்படுத்த மாட்டோம் அப்படின்லாம் கதை அடிச்சா நம்புறதுக்கு நம்ம என்ன முட்டாளா? விஜேஎஸ் முட்டாள் மாதிரி இருந்துருவாரோன்னு நினைச்சோம், என்னமோ இன்னைக்கு இந்த பிரச்சனையை பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. அது மட்டும் இல்லைங்க, ஜெஃப்ரி வந்து ஏஞ்சலா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். டெவிலா இருக்க வேண்டியவங்க அன்னை தெரசா மாதிரி அவங்க மடியில போட்டு கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கும் போதே கன்றாவியா இருந்துச்சு. இந்த கோவா கேங்க பொறுத்தளவுல எப்ப பாருங்க, இப்ப கூட லைவ் ஸ்ட்ரீமா பாருங்களேன், ஜெஃப்ரி நெஞ்சில ஜாக்லின் படுத்துக்கிறாங்க. அவன் சும்மா தான் இருக்கான். அவன் கையை அவங்களே பிடிச்சு தலையில வச்சுக்கிட்டு எனக்கு மசாஜ் பண்ணி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ரயான் நெஞ்சில சௌந்தர்யா படுத்திருக்காங்க. இதை மட்டும் தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்றது மட்டும் இல்ல, இவனுங்க விளையாடுறதான் கேம், மத்தவங்க எல்லாம் கேமே ஆடல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமா ஒரு டிராமா வேற போட்டுக்கிட்டு இருக்காங்க. நேத்தைக்கெல்லாம் ராணாவை பொறுத்தளவுல கோவா கேங்க கதற விட்டு இருந்தாரு. மாஸ் தலைவா நீ வேற ரகம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, சௌந்தர்யாவை அவங்களோட பாணியிலேயே அவங்க எப்படி மத்தவங்களை இரிட்டேட் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே ரியாக்ஷன் கொடுத்து இரிட்டேட் பண்ணி பங்கம் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு விஜய் சேதுபதி அப்படி என்ன பங்கம் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் ஜாக்லின், சௌந்தர்யா, கோவா கேங் இவங்களோட ரசிகர்கள் உங்களோட கதறல ஸ்டார்ட் பண்ணிருங்கப்பா. இன்னைக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல, உங்க கோவா கேங்கோட டவுசர் கிழிக்கப்படுது. அதே மாதிரியே மஞ்சரிய விஜய் சேதுபதி கிழிச்சு எடுக்கணும், டாஸ்க்ல வேற லெவல்ல பண்ணிட்டாங்க, இவ்வளோ கீழே எல்லாம் இறங்கி டாஸ்க் விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதறிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு மஞ்சரிக்கு ரோஸ்ட் எல்லாம் கிடையாதுப்பா, மஞ்சரி நீங்க சூப்பரா கேம் ஆடினீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல போறாரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு சௌந்தர்யா ஜாக்லின் ரசிகர்களோட கதறல் ரொம்ப சத்தமா கேட்க போகுது. நம்ம சேனலுக்கு கீழே எல்லாம் வந்து கதற வேண்டாங்க. என்ன பொறுத்தளவுல எனக்கு கோவா கேங்கையும் பிடிக்காது, அந்த கோவா கேங்ல இருக்கிற ஜாக்லின் சௌந்தர்யாவை சுத்தமா பிடிக்காது. அவங்கள பார்த்தாலே சௌந்தர்யா சொல்ற மாதிரி கேவலமா இருக்கு அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.